Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம ஆறுமுகத்துக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே சிறந்த விவசாயி அப்படின்னு சொல்லி பட்டம் கொடுக்க போறாங்க இல்லையா? இதுல எல்லாருமே அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிந்துவோட அலப்பறை தான் தாங்கவே இல்லை. டாக்டரே நீ என்ன ட்ரெஸ் போட போற அப்படின்னு கேட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அதே கலர்ல புடவை கட்டிக்கிட்டு இருக்கு இந்த சிந்து லூசு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஆறுமுகம் புடவை வாங்கிக்கிட்டு வந்து பைரவிக்கு கொடுத்து இதை நீ கட்டிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பைரவி இருந்துகிட்டு இல்ல நான் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரல, அது மட்டும் இல்ல எனக்கு இந்த கலரும் பிடிக்காது, இந்த புடவையும் நீ எனக்கு வாங்கி தர தேவையில்ல, இதை நான் கட்டிக்க முடியாது அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் மகாவும் இசக்கியும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகாம அப்படியே ஏதோ ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகுறாங்க. கடைசியா இங்க இருந்து யாரு போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆறுமுகம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காயத்ரி, அன்னபூர்ணி, இவங்க மூணு பேரு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. அது இல்லாம சிவாவும் நம்ம சிந்துவும் வராங்க. இப்ப எல்லாருமே ஒன்னா அங்க போயிடுறாங்க. அங்க போய் சிந்து வந்து பாத்தீங்கன்னா பலூன் வாங்கி கொடு, ஐஸ் வாங்கி கொடு அப்படின்னு கிரஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம பைரவியோட அப்பா அங்க வந்துடுறாங்க. அங்க வந்ததுக்கு அப்புறம் பைரவி எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. பைரவிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏதேதோ ஆறுமுகம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் அங்க சஞ்சய் வராப்புல. சஞ்சய் வந்த நேரா ஆறுமுகத்திட்ட போய் என்ன நீ இங்க எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ ஏதோ ஒரு சதித்திட்டத்தை தீட்டி இருக்கிறாப்புல. அது என்ன அப்படிங்கிறது தெரியல, போக போகத்தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.